அழகான ஒரு கிராமத்தின் காலை அமைதியில் பசுமையான வயல்கள் நடுவே மெதுவாக நடந்து செல்லும் நீலா என்ற சிறுமி உதயமான சூரியனின் ஒளியில் நிம்மதியாக முன்னேறுகிறாள். அவள் முகத்தில் எப்போதும் ஒரு மென்மையான புன்னகை. எதிர்கால கனவுகள் நிறைந்த கண்கள் அவளை இன்னமும் அழகாக காட்டுகின்றன. வீட்டில் அம்மா தினக்கூலி வேலைக்காக உழைத்து, அப்பா சின்ன மரத்தரையில் வியர்வை சிந்தி வேலை செய்வது அவள் தினமும் காணும் நிஜம். இருந்தாலும் அவர்கள் நல்ல மனசுதான் உண்மையான செல்வம் என்று அவளுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த வார்த்தைகள் நீலாவின் உள்ளத்தில் ஆழமாக பதிந்து வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக மாறின. பள்ளிக்குச் செல்லும் காலையில் பழைய பையை தோளில் போட்டுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் நடந்து செல்லும் அவளின் ஒவ்வொரு அடி கனவுகளுக்கான முதல் படியாக இருந்தது. வகுப்பில் புத்தகங்களை நேசித்து படிக்கும் அவள் தனது குறிப்பேட்டில் ஒரு நாள் நான் மருத்துவராக வேண்டும் என்ற கனவை வரைந்து தனது இதயத்தில் பதித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அவளது வாழ்வில் சிரமங்களும் இருந்தன. சில நாட்களில் பள்ளிக்குச் செல்ல பணமில்லாமலும் சில சமயம் மதிய உணவு கூட போதாமலும் இருந்தது. ஆனால் அவள் மனம் தளரவில்லை. வானத்தை நோக்கி இது கூட கடந்து போய்விடும், நான் என் பாதையை கண்டுபிடிப்பேன் என்று தன்னைத்தானே ஊக்கப்படுத்திக் கொண்டாள். இரவுகளில் மங்கலான எண்ணெய் விளக்கின் ஒளியில் படித்துக் கொண்டிருந்த அவள் ஒவ்வொரு எழுத்தையும் தனது எதிர்காலத்திற்கு ஒரு கட்டிடக்கல்லாக மாற்றிக்கொண்டாள். தேர்வு முடிவு நாளில் நண்பர்கள் நடுவே நின்று தன் பெயரை தேடும் அவள் மாவட்டத்தில் முதலிடம் பெற்றிருப்பதைக் கண்ட அந்த நொடி அவளது வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் வெள்ளத்தை ஏற்படுத்தியது. பெற்றோரின் கண்களில் பெருமை கலந்த கண்ணீரும் கிராமத்தின் பாராட்டும் அவளை இன்னும் உயர்த்தின. Scholarship கிடைத்ததால் அவள் பெரிய நகரத்திற்கு பயணம் செய்தாள். அங்குள்ள பரபரப்பான சாலைகளும் உயர்ந்த கட்டிடங்களும் ஊரை கடந்து வரும் புதிய வாழ்க்கையின் கதவுகள் போல இருந்தது. பல ஆண்டுகளின் கடின உழைப்பின் பின் வெள்ளைக்கோட்டை அணிந்து கழுத்தில் ஸ்டெதஸ்கோப் தொங்க டாக்டர் நீலா என திகழும் நாள் வந்தது. ஆனால் அவளின் மனம் சொன்னது, நான் வளர்ந்தது என் கிராமத்தால், முதலில் திரும்ப வேண்டியது அங்கேதான். திரும்பிய நாளில் கிராம மக்கள் மலர்களும் சிரிப்புகளும் கொண்டு அவளை வரவேற்றனர். மருத்துவமனையில் நோயாளிகளை அன்புடன் குணப்படுத்தும் போது அவள் அவர்களின் உடல்களுடன் இதயங்களையும் நிம்மதி கொடுத்தாள். கல்வி கிடைக்காத குழந்தைகளுக்கு ஒரு இலவச கல்வி மையம் தொடங்கி அவர்களின் எதிர்காலத்தை மாற்றும் விதைகளை விதைத்தாள். ஒரு நாள் ஒரு சிறுமி அவளிடம் வந்து, அக்கா, நான் உங்களைப் போல இருக்கணும் என்று சொன்னபோது நீலா அவளது கையை பிடித்து, நான் இருந்ததை விட நீ பெரியவளாயிரு, உன்னை தடுத்ததெல்லாம் உன் அடிச்சுவடுகளின் கீழ் மிதித்திடு என்று ஊக்கமளித்தாள். மாலை கதிர் பொங்கும் நேரத்தில் கிராம பாதையில் நடந்து செல்லும் நீலாவின் நிழல் ஒரு சிறுமியின் கனவு மலர்ந்தால் அது ஒரு கிராமத்தையே மாற்றும் சக்தியாக மாறும் என்பதை அமைதியாகச் சொல்லிக்கொண்டே முன்னேறியது.